ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குளியல் soap சின்னதாக ஆனதும் அடுத்த புது soap உடனே எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். பாத்ரூமில் வேண்டான்னு ஓரமாக எடுத்து வச்ச இந்த சின்ன சோப்லேருந்து ரெண்டு பொருட்களை மட்டுமே சேர்த்து சூப்பராக நம்ம மறுபடியும் soap ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சின்னதான குளியல் soap ரெண்டு எடுத்திருக்கேன். குளியல் soap எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சோப்பை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். உங்களால் எவ்வளவு சின்னதாக கட் பண்ண முடியுமோ அவ்வளவு சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணின சோப்பை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு சோப்பை நம்ம டபுள் பாயில் மெத்தடில் சூடு பண்ணணும். சோப்பை சின்னதாக கட் பண்ணோன்னா சீக்கிரமே மெல்ட் ஆகிடும். 2-3 நிமிஷத்துலையே soap உருகி இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அடுத்ததாக orange தோலை காய வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதிலிருந்து 3 டீஸ்பூன் பவுடரை soap கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். orange தோல் பவுடர் தான் சேர்க்கணுன்னு இல்லைங்க, இதுக்கு பதிலாக கஸ்தூரி மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வேப்பிலையை காய வச்சு பவுட்ரு பண்ணி அதை கூட சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்த orange தோல் பவுடர் சோப்பு கூட நல்லா மிக்ஸ் ஆனதும் இந்த soap பேட்டரை காஃபி கப்புக்கு மாற்றிடலாம். மேலே கொஞ்சம் சேவ் பண்ணி விட்டுட்டு காய வச்சிடணும். soap வந்து சீக்கிரமே கெட்டியாயிடும், அரை மணி நேரம் போதும். soap கெட்டியானதும் பேப்பர் கப்லேருந்து வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், பாத்ரூமில் வேண்டான்னு எடுத்து வச்ச சோப்லேருந்து orange மணத்தோட சூப்பராக நம்ம ஒரு ஹெர்பல் soap ரெடி பண்ணிட்டோம். இது ஸ்டார் மோல்டில் குட்டியாக ரெடி பண்ணியிருக்கேன். orange மணத்தோட இந்த soap வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.